Civil Procedure Code 1908, Orders 22-30. to 30. Order 22, Death, Marriage and Insolvency of Parties. வழக்கு தரப்பினர்களின் மாரணம் திருமணம் நடிப்பு நிலை. Order 23, Withdrawal and Adjustment of Suit. வழக்குகளை திரும்ப பெருதலும் தீர்த்து கொள்ளுதலும். Order 24, Payment into Court. நீதி மன்றத்தில் தொகையை செலத்துதல். ஆர்டர் டுவெண்ட்டி ஃபைவ் செக்யூரிட்டி ஃபார் காஸ்ட் செலவுத் தொகைகளுக்கான பிணையம் ஆர்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் கமிஷன்ஸ் ஆணையங்கள் ஆர்டர் டுவெண்ட்டி செவன் சியூட் பை ஆர் அகைன்ஸ்ட் த கவர்மெண்ட் ஆர் பப்ளிக் ஆஃபீஸர்ஸ் இன் தேர் ஒஃபிஷியல் கெப்பாசிட்டி அரசாங்கத்தினால் தொடுக்கப்படும் வழக்குகள் அல்லது அரசாங்கத்திற்கு எதிராக தொடுக்கப்படும் வழக்குகள் ஆர்டர் டுவெண்ட்டி எயிட் சியூட் பை ஆர் அகைன்ஸ்ட் மிலிட்டரி ஆர் நேவல் மேன் ஆர் ஏர்மேன் தரைப்படை கடற்படை வான்படை வீரர்களால் தொடுக்கப்படும் வழக்கு அல்லது அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் வழக்குகள் ஆண்டர் டுவெண்ட்டி நைன் சியூட் பை ஆர் அகேன்ஸ்ட் கார்பரேஷன்ஸ் கூட்டுருமங்களால் அல்லது கூட்டுருமங்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் வழக்குகள் ஆண்டர் தேர்ட்டி சூட் பை ஆர் அகேன்ஸ்ட் ஃபர்ம்ஸ் அயன் பர்சன்ஸ் கேரியிங் ஆன் பிஸ்னஸ் இன் நேம்ஸ் அதர் தேன் தேர் ஓன் நிறுவனங்களால் தொடுக்கப்படும் வழக்குகள் அல்லது நிறுவனங்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் வழக்குகள்